கரூரில் நடிகர் விஜய் நடத்திய பொதுக்கூட்டத்தில் ஏற்பட்ட கசப்பான சம்பவத்தை தொடர்ந்து சாலைகளில் பிரச்சாரம் செய்ய அரசு அடியோடு தடை விதித்துள்ளது. இது தொடர்பான வரைவு விதிமுறைகள் குறித்து தகவல்கள் வெளியாகியுள்ளன. பெண்களுக்கு தனி இடம், 1 மணி நேரத்திற்கு மேல் தாமதமாக தலைவர் வந்தால் நிகழ்ச்சி ரத்து, காவல்துறை பாதுகாப்பிற்கு கட்டணம், தூய்மைப்படுத்தும் பணியை அரசியல் கட்சிகள் ஏற்க வேண்டும், அசம்பாவிதங்களுக்கு பொறுப்பேற்க வேண்டும் என பல விதிமுறைகள் கொண்டு வரப்படுகிறது. அப்படி தமிழக அரசு திட்டமிட்டுள்ள கட்டுப்பாடுகள், அதன் விவரங்கள் பற்றி இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக தமிழ்நாட்டின் எந்த ஊரிலும் எந்த கட்சியிலும் எந்த அமைப்பும் பெரிய கூட்டம் நடத்தும் முன்பாக காவல்துறையிடம் முறையான அனுமதி பெற வேண்டியது கட்டாயமாகும். மேலும் கூட்டம் நடைபெறும் இடம், கூட்ட நேரம், எவ்வளவு பேர் வருவார்கள், மேடை அமைப்பு போன்ற முழு விவரங்களும் முன்கூட்டியே கண்டிப்பாக கொடுக்கப்பட வேண்டும். இது இப்போதே நடைமுறையில் இருக்கின்றது. எனினும் அதில் பல்வேறு கடுமையான மாற்றங்கள் கொண்டு வர முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஒவ்வொரு கூட்டத்திற்கும் ஏற்பாட்டாளர்கள் பாதுகாப்பு திட்ட அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது. அசம்பாவிதங்களை தவிர்க்கும் வண்ணம் நுழைவு, வெளியேற்றம், மருத்துவம், காவல், போக்குவரத்து உள்ளிட்ட விவரங்கள் இருக்க வேண்டும். கூட்டம் எவ்வளவு நேரம் நீட்டிக்க வேண்டும் என்ற வரம்பை அதிகாரிகள் முன்கூட்டியே நிர்ணயிப்பார்கள். அதற்கும் மேல் நீட்டிக்க அனுமதி கூடாது. மிகப்பெரிய கூட்டங்களுக்கு அனைத்து ஏற்பாடுகளும் சரியாக உள்ளனவா என்று அந்தந்த மாவட்ட கலெக்டர் அல்லது அவருக்கு இணையான அதிகாரிகள் தலைமையில் ஆய்வுக்குழு சான்றிதழ் வழங்கிய பிறகே கூட்டம் நடத்த அனுமதி வழங்கப்பட உள்ளதா. சாலைகளில் கூட்டம் நடத்துவதற்கு தடை, காலி இடங்களில் மட்டுமே கூட்டம் நடத்த வேண்டும். அதாவது பொதுக்கூட்டமாக மட்டுமே நடத்த அனுமதி அளிக்க அரசு திட்டமிட்டுள்ளது. ஒவ்வொரு இடத்திற்கும் எத்தனை பேர் கூடலாம் என்ற எண்ணிக்கையை அதிகாரிகள் முடிவு செய்வார்கள். அந்த அளவை மீறக்கூடாது. அதற்கு மேல் கூட்டம் வந்தால் அவர்களை திருப்பி அனுப்பி வைக்கும் பணியை காவல்துறையினர் செய்வார்களா? அதே போல கூட்டம் நடைபெறும் இடத்தில் குறைந்தது 2 அவசர வெளியேறும் வாயில்கள் கட்டாயம் அமைக்க வேண்டும். தடுப்பு வேலி, பாதை வழிகாட்டும் பலகைகள், அவசர கால வசதி போன்றவை முன்கூட்டியே செய்யப்பட வேண்டும் என்று அரசியல் கட்சிகளுக்கு அறிவுறுத்தப்பட உள்ளதா. கூட்டம் நடைபெறும் இடத்தின் மிக அருகிலேயே மருத்துவ குழு, ஆம்புலன்ஸ், தீயணைப்பு வாகனம் போன்றவை இருக்க வேண்டும். பெரிய கூட்டங்களுக்கு கூடுதல் காவல்துறை படையினர் நியமிக்க நடவடிக்கை எடுக்கப்படும். அதற்கான கட்டணம் நிர்ணயம் செய்யப்பட்டு அது சம்பந்தப்பட்ட கட்சியினரிடம் வசூல் செய்யப்படும். கூட்டம் நடைபெறும் இடத்தில் கட்சிகள் சார்பில் தன்னார்வலர்களை கண்டிப்பாக நியமிக்க வேண்டும். அவர்கள் அனைவரும் ஒரே சீருடையில் இருக்க வேண்டும். எந்த கூட்டம் என்றாலும் கழிப்பறை, குடிநீர் வசதி செய்ய வேண்டியது அவசியமாகும். கூட்டம் நடைபெறும் இடத்தில் சில மணி நேரத்திற்கு முன்பாக மட்டுமே மக்கள் அனுமதிக்கப்படுவார்கள். தலைவர்கள் சொன்ன நேரத்தில் இருந்து 1 மணி நேரம் மட்டுமே பின்னதாக வரலாம். அதற்கு மேல் காலம் தாழ்த்தினால் கூட்டம் உடனடியாக ரத்து செய்யப்படும். கூட்டத்தை முழுவதுமாக சிசிடிவி கேமராக்கள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் கண்காணிக்க வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளை சம்பந்தப்பட்ட கட்சியினர் தான் செய்ய வேண்டும். ஆனால் கண்காணிப்பு பணி அனுமதியை போலீசாரும் பார்க்கும் வகையில் கட்சியினர் ஏற்பாடு செய்ய வேண்டும். கூட்டம் நடைபெறும் இடத்தில் ஒரு கட்டுப்பாட்டு அறை அமைக்கப்படும். அங்கிருந்து தகவல்கள் உயர் அதிகாரிகளுக்கு உடனுக்குடன் தெரிவிக்க வேண்டும்.
அரசியல் கட்சிகள் அல்லது அமைப்புகளின் கூட்டம் நடைபெறும் இடத்தை அடைய வரும் சாலைகளில் வாகன நிறுத்த வசதி தனியாக ஏற்பாடு செய்யப்பட வேண்டும். அரசியல் கட்சிகள் நடத்தும் கூட்டத்தில் அதிக சத்தம் உண்டாக்கும் ஒலிக்கருவிகள், அசம்பாவிதம் உண்டாக்கும் பட்டாசுகள், அபாயகரமான பொருட்கள் கொண்டு வரக்கூடாது. அரசியல் கட்சி தலைவர்களின் கூட்டத்தில் மேடையின் அருகில் அத்துமீறி நுழைவதை தடுக்க தனி பாதுகாப்பு வளையம் அமைக்க வேண்டும். பொதுக்கூட்டத்தில் பெண்கள் சிக்காமல் இருக்க ஏற்பாட்டாளர்கள் தனி ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். அதாவது அவர்களுக்கென்று தனி இடம் ஒதுக்க வேண்டும். கூட்டத்தில் 12 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளும் வயதான முதியவர்களும் கலந்து கொள்வதற்கு தடை விதிக்கப்படும். அரசியல் கட்சிகள் நடத்தும் கூட்டத்தில் விபத்து, உயிரிழப்பு போன்றவை ஏற்பட்டால் ஏற்பாட்டாளர்களே முழு பொறுப்பை ஏற்க வேண்டும். அரசியல் கட்சிகள் நடத்தும் கூட்டத்தில் அனுமதி அளிக்கப்பட்ட கூட்டத்தின் விதிமுறைகள் மீறப்பட்டால் அந்த கூட்டத்திற்கு அனுமதிக்கப்பட்ட அனுமதி உடனடியாக ரத்து செய்யப்படும். கூட்டம் முடிந்தவுடன் ஒவ்வொரு பகுதியாக மட்டுமே மக்கள் வெளியேற அனுமதிக்கப்படுவார்கள். மொத்தமாக வெளியேறினால் நெரிசல் ஏற்படும் என்பதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்படுமா? கூட்டத்தில் பயன்படுத்தப்படும் பிளாஸ்டிக் பொருட்கள், கழிவுகள் உடனடியாக அகற்றப்பட வேண்டும். கட்சி ஏற்பாட்டாளர்கள் சுத்தம் செய்யும் பொறுப்பை ஏற்க வேண்டும். மேலும் இந்த கட்டுப்பாடுகள் குறித்து தமிழக அரசு அரசியல் கட்சிகளிடம் ஆலோசனை நடத்த முடிவு செய்யப்பட்டிருக்கிறதா? மக்களிடமும் கருத்து கேட்கப்பட உள்ளது. அடுத்த ஆண்டு தமிழகத்தில் தேர்தல் நடைபெற உள்ளதால் இந்த கட்டுப்பாடுகளை விரைவில் அமலுக்கு கொண்டு வரப்பட வாய்ப்பு உள்ளதா? இதில் சில மாற்றங்கள் அல்லது விதிகள் சேர்க்கப்படவும் வாய்ப்புகள் உள்ளது என்கிறார்கள். மேலும் இது போன்ற அரசியல் நிகழ்வுகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. உடனுக்குடன் நோட்டிபிகேஷனுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.